ஹலோ, இன்னைக்கு நான் வந்து சாம்பார் இட்லி பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இந்த சாம்பார் இந்த சாம்பார் வந்து சாதாரணமாக இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு, அரிசி உப்புமாக்கு, ரவை உப்புமா எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஹோட்டலை விட ஒரு படி நன்னாவே இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இது இதுக்கு தேவையான சாமான்கள் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் வந்துட்டு இந்த பயத்தம்பருப்பு இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு எண்ணெய் கிண்ணத்தில் எடுத்துட்டு இருக்கேன். இது ஒரு குட்டி கரண்டியில் ஒரு மூணு கரண்டி இருக்கும். தாராளமாக ஆறு ஏழு பேர் டெஃபினட்டாக சாப்பிட்லாம். அதை நல்லா தாராளமாக விட்டுண்டு. இது ஒரு கப்பு பரங்கிக்காய். இது கொஞ்சம் சுமாராக இருக்குது, காயாக இருக்குது. நீங்கள் பழுத்த பழமாக நல்ல மஞ்சளாக இருக்கும் பாருங்க, அது இருந்தால் வாங்கிக்கோங்க. தக்காளி பழம் ஒன்று பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் ஒன்று பெருசாக அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நாலும் வேக விடுற சாமான். அடுத்து இந்த புளி பாருங்க, எலுமிச்சம்பழம் அளவுக்கு, ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, உப்பு, துளி சர்க்கரை, மஞ்சள் பொடி, பெருங்காயம், கொஞ்சம் அந்த வெந்தய பொடி. அப்புறம் வதக்கிறதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, சின்ன சாம்பார் வெங்காயம், இதை வதக்கி அதில் போடணும். வேற கறிகா இருந்தால் தேவைன்னா போட்டுக்கோங்க, பீன்ஸு கேரட்லாம். இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு என்ன சாமான்னா, கடலைப்பருப்பு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், வரமிளகா. காரம் அவளுக்கு தேவையானது வச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த ஆறு பேருக்கு ஒரு நாலு மிளகா வச்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான். கடைசியில் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு இந்த பருப்பை நான் போய் அலம்பிட்டு வந்துடுறேன். இந்த பருப்பை நல்லா கலந்துட்டு வந்துட்டேன் பாருங்க. இதெல்லாம் ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால இந்த பரங்கிக்காவை அப்படியே போட்டு, வெங்காயம் கண்டிப்பாக போட்டாகணும். பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக அவ்வளோ பெருசு ஒன்று போட்டிருக்கேன். பெரிய தக்காளி ஒன்றும், மஞ்சப்பொடி, அவ்வளோதான். இதை நல்லா குக்கரில் ஏற்றிடலாம். அதை ஜலத்தை விட்டு குக்கரில் வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் அப்படியே டேரெக்டாக ப்ரெஷர் பேன்லேயே வேக விடுறேன். நீங்கள் பெரிய குக்கராக இருந்தால் செப்பரேட்டரில் வச்சுக்கோங்க. இதை நல்லா மூணு நாலு சவுண்டு அவாவா குக்கருக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. வானொலி காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் நல்லா எண்ணெயை விட்டுன்னு இருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா, மிளகா வத்தல், இதை வறுத்துப்போம். இப்போ வெந்தய பொடி இருக்கவா கடைசியில போடுங்க. அப்படி வெந்தயம் இல்லாதவா இதுலயே போட்டு வறுத்துக்கணும். இதுலயே நாலு வெந்தயத்தை போட்டுடலாம். இது இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் இதுல, அவ்வளோதான். அப்புறம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், அந்த சூட்லயே அது வதங்கிக்கும். அந்த அளவு வதங்கினா போதும், ரொம்ப நல்லா வதக்க வேண்டாம். அப்புறம் நான் சொல்ல மறந்தேன், இதோட தேங்காய் துருவல் அதை வச்சு நம்ம அரைக்க போறோம். அவ்வளோதான். இது ஆறட்டும், ஆறின உடனே அரைக்கலாம்.
இது பாருங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் க்ரஷ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சோம் பாருங்க, அதை இதில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சுன்னு வந்துடலாம். இது பார்த்தீங்களா, இதை நல்லா வெந்துடுத்து. இது நான் ஒரு நாலு சவுண்டு விட்டேன். இந்த பரங்கிக்காய் வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துடும். இதை கரண்டியாலேயே நம்ம வந்து இப்படி மசிச்சுடலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை நல்லா ஆறினோடனே மிக்சியில் மட்டும் சூடாக போடக்கூடாது, செதறிடும் நாலா பக்கமும். மட்டு மட்டா ஒரு ரெண்டு மூணு முறை போட்டு பண்ணிக்கலாம். அப்படி தேவையே படாது. இப்போ நம்ம நல்லா வேக வச்சுட்டோம் பாருங்க, உருவே தெரியலையே எதுவுமே, பரங்கிக்காய் வெங்காயம்னு பாருங்க. அதை நல்லா இப்படி கரண்டியாலேயே மசிச்சிருங்க, இல்லை மத்தால பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் சேர்ந்தா மாதிரி இருக்கும். இல்லாட்டா பருப்பு தனியாக அந்த காயெல்லாம் தனியாக அந்த மாதிரி தெரியும். காய் போட்டதே தெரியக்கூடாது. நம்ம காய் போடுறதால தான் இவ்வளோ கண் இருக்கு. அவ்வளோண்டு பருப்பு போட்டால் போதும் அதுக்கு. அந்த காய் தான் நிறைய அந்த திக்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா மசிச்சுடுங்க. இப்போ பாருங்க, இதில் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் திட்டத்துக்கு நெய்யை விட்டுக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், நெய் வேணாங்கிறவா இதை விட்டுக்கோங்க, எண்ணெய். இப்போ இதுல நான் ரொம்ப காரம், அது குட்டி மிளகா, அதனால அது ஒரு ரெண்டு மிளகா, வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து, இதை நல்லா வதக்கிக்கணும். சும்மா ரெண்டு கருவேப்பிலை இதுல வாசனைக்கு, அப்புறம் பச்சையா போட்டுக்கலாம். பத்தியில இப்போ நல்லா வதங்கி எடுத்து, இப்போ வதங்கினதை வந்து இதுல போட்டுருவோம். அடுப்பை அணைச்சே வச்சிருக்கணும், ஏன்னா பயத்தம்பருப்பு டக்குன்னு அடிபிடிச்சிடும். எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியில தான் அடுப்பே பற்ற வச்சுக்கணும். இப்போ பாருங்க, தாளிச்சு கொட்டியாச்சு, வெங்காயத்தை வதக்கி கொட்டியாச்சு. நெக்ஸ்ட் இது பாருங்க, அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை அதில் கொட்டிடலாம். மிளகா, தனியா, தேங்காய், பருப்பு எல்லாம் அரைச்சதை இதில் கொட்டிடுவோம். இப்போ இதுலயே வந்து இந்த புளி ஜலத்தை கரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க, அதை வந்து அதுலயே அலம்பி கொட்டிடலாம். இந்த மிக்சியை வாஷ் பண்ணி கூட அதில் ஒட்டின்னு இருக்கு இல்லையா நிறைய, அதனால அதுலயே இது பண்ணி அதையும் ஒட்டலாம். ஆனால் அடுப்பே பற்ற வைக்காதீங்கோ. இதை நல்லா கலந்துப்போம். இதுக்கு தேவையான அளவு நல்லா இவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு உப்பு, சர்க்கரை ஒரு ஸ்பூன், வெல்லம் வேணுங்கிறோம் வெல்லம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வாசனைக்கு பெருங்காய பொடி, ரொம்ப வேண்டாம், தேங்காய்லாம் இது வெங்காயம் போடுறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் வாசனைக்கு போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலக்குவோம் எல்லாத்தையும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு அப்படியே அந்த கரண்டியே வச்சு கலரிண்டே இருக்கணும், கொஞ்சம் நல்லா கொதி வர மட்டும். இப்போ இந்த திக்கு நிறைய இருக்கு இல்லையா, இப்போ இதுக்கு கொஞ்சம் ஜலத்தை விட்டுக்கலாம். இவ்வளோ திக்கு இருந்தால் சரிப்படாது, கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
நல்லா கொதிச்சுடுத்து. நான் கரெக்டாக ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கொதிக்க விட்ருக்கேன், அவ்வளோதான்.
நல்லா கொதி வருது பாருங்க. ஆனால் நான் அதை விட்டு நகரலமா, நகர்ந்தீங்கன்னா அவ்வளோதான் அடி பிடிச்சிடும் இந்த சாம்பார். பக்கத்துலேயே இருந்து இறக்கணும். அந்த நடுக்கொதி வந்துடுது, அவ்வளோதான் ஆயிடுத்துன்னு அர்த்தம். இப்போது முதல்லயே நான் சொன்ன மாதிரி வெந்தய துளி தான் நான் போட்டேன். ஏன்னா என்கிட்ட வெந்தய பொடி இருக்குது. இப்போ இறக்கறதுக்கு முன்னாடி இந்த வெந்தய பொடியை கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தய பொடி இதுக்கு போட்டிருக்கேன். இப்போ போட்டு ஒரு கலர் கலரி இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டேன்னா இப்போ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை போட வேண்டியதுதான். வெந்தய பொடியை போட்டாச்சு. இறக்கச்சே தான் இந்த வெந்தய பொடியை போடணும். அப்படி இல்லாதவா அரைக்கச்சே வறுத்தரைச்சி போடுங்க. பச்சையாக கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுத்து. இதை எதுக்கு ஒன்றாலும் தொட்டுக்கலாம். இப்போ இட்லியை வாத்துட்டு அதோட உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி சின்ன சாம்பார் இட்லி பிளேட்டில் வாத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இந்த சாம்பாரை இது மேலே அப்படியே விடணும். விட்டுட்டு நெய் ரெண்டு ஸ்பூன் நெய், நல்லா புளி உப்பு காரம் அவாவா போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணும். இந்த கொத்தமல்லி நாலு போதும், கருவேப்பிலை வேண்டாம், வெறும் கொத்தமல்லி போட்டு ஒரு ஸ்பூனை வச்சு ரெண்டு ஸ்பூனை வச்சு கொடுத்தா இந்த பெரிய இட்லி இருக்கு இல்லையா, அது வேணுங்கிற வாழ்க்கை இப்படி விட்டுட்டு அது மேலேயும் சொட்டு நெய் விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனை ஃப்ளேவர். அப்புறம் இந்த ரெண்டு கொத்தமல்லி. இப்போ இது ரெண்டுத்துலேயுமே சாம்பார் விட்டாச்சு. ஆனால் இது பத்தாது, வேணுங்கிறவா இன்னும் கொஞ்சம் நல்லா தெப்ப அதை விட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். தீர தீர அந்த சாம்பாரை விட்டு அதில் துவச்சி சாப்பிட வேண்டியது தான். எல்லோரும் இந்த சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டை விட இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் போடுங்க. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.